Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஃபுல்லாகவே ஒரு தலைபட்சமாக தான் போகுது அப்படின்னே சொல்லலாம். காரணம், ஹவுஸ்மேட்ஸும் சரி, இதில் பெண்கள் ஆண்கள்னு பிரிஞ்ச போது பெண்களுக்கே அப்படியே ஓவர் சிம்பத்தி தான் பண்ணுறாங்க. மக்கள் பிரதிநிதின்னு தன்னை தானே சொல்லிக்கிற Vijay Sethupathi அவர்கள் அதுக்கு மேலே உமன்ஸ் டீமுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறாரு. அண்ட் முக்கியமாக இந்த கண்ட இந்த போட்டியை நடத்துகிற பிக் பாஸே வந்து உமன்ஸ் டீமுக்கு தான் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறாங்களோ அப்படின்னு டவுட் வருது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாஸ்க்கு கொடுத்தாலுமே உமன்ஸ் டீமுக்கு வந்து ஐயோ பாவம் உமன்ஸ் டீம், பெண்களானாலும் இப்படி பண்ண முடியுமா, இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்களேப்பா அப்படின்னு தான் பண்ணுவாங்க. ஒரு ஃபிசிக்கல் டாஸ்க் வச்சா கூட ஐயோ பெண்களுக்கு வந்து இந்த இது ஆண்கள் கூட சரிசமமாக போட்டி போட முடியுமா பாவம் அப்படின்ற ஒரு சிம்பத்தி தான் இந்த விக்டிம் கார்டு தான் எப்போவுமே பெண்கள் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டது என்னென்னா, எங்களுக்கு அந்த பிங்க் கலர் ரூம் எங்களுக்கு வேணும், ப்ளஸ் ரெடி ஆகிறதுக்கு எங்களுக்கு ட்ரெஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப டைம் ஆகும், அந்த ரெடி ஆகிறதுக்காக எங்களுக்கு அந்த சைடு ரூம் வேணும்னு கேட்டபோது கூட அந்த அவங்களுக்கு கிடைச்ச ஒரு சின்ன அட்வான்டேஜ் ஆண்கள் அணி யூஸ் பண்ணிக்கினா கூட விக்டிம் விக்டிம் கார்டை வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே சமயம் நாமினேஷனுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் வந்து எங்களை ஆண்கள் யாருமே பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்னபோது அந்த வாக்கியம் அவங்க காப்பாற்றலை. இதெல்லாம் இவங்க பண்ணிடுவாங்க. ஆனால் ஆண்கள் சைட்லேருந்து யாராவது ரூல்ஸ் பேசினா மட்டும் ஓவராக எகிரி நின்றாங்க. இப்போ வந்து பிக் பாஸ் வீட்டை சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது இப்போ இந்த ராஜாங்கம் டாஸ்க்கெல்லாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கேவலமாக ஆடினுக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. காரணம், எடுத்தோடனே கேப்டன் ஆன உடனேவே மஞ்சரி வந்து கொஞ்சம் ஓவராக ஒரு ஹவாவில் இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். முத்துக்குமரனுக்கு வந்து முப்பது ப பர்ஃபீஸு மு முப்பது மவுண்டன் கிளைம்பிங் அந்த மாதிரி தொண்ணூறு தொண்ணூறு எல்லாமே போடணும்னு சொன்னபோதே ஜனங்களுக்கு ரொம்ப கடுப்பானது. ஆண்களுக்கு எடுத்த உடனே ரொம்ப ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கு தான் கொடுத்துருந்தாங்க மஞ்சரி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பார்த்ததுலேருந்து நம்ம அப்டேட் வந்து பண்ணியிருக்கோம். என்னென்னா இந்த ராஜாங்கம் டாஸ்கில் ராணியோட செங்கோலியே வந்து திருடிட்டாங்க. அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு தளபதியாக இருக்கிற மஞ்சரி வந்து இந்த பக்கம் வராங்க. அதை வந்து ராஜா பார்த்துடுறாரு. ராஜா பார்த்ததுக்கப்புறம் அவங்களை கேள்வி கேட்டதுலேருந்து முன்னுக்கு பின் முரணா மழுப்பி மழுப்பி தான் பதில் சொல்லியிருந்தாங்க மஞ்சரி அப்படின்னே சொல்லணும். காரணம், நான் முன்னாடி வந்தேன், என் கம்பல் காணாமல் போச்சு அதனால் வந்தேன், அதுக்கப்புறம் வரல, அதுக்கப்புறம் நான் கேப்டனாக எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்ட்டு கேரக்டராக இருக்காங்களா கேரக்டராக இல்லையா அப்படின்றதே புரியல. சரி, ஆண்கள் அணியிலேருந்தும் இந்த பக்கம் போயிட்டு நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் அணிக்கும் இந்த பக்கம் வந்து நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. பட் பெண்கள் அணியில் தவறு ஏதாவது பண்ணி இந்த தூ தூங்கிட்டாங்க, நாய் குரைக்குது அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மஞ்சரி கொடுக்குற டாஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லினாலாம் நாலு தடவை இந்த பக்கமும் அந்த பக்கமும் நடந்துட்டு வா அப்படின்றாங்க. ஆனால் ஆண்களுக்குன்னா அப்படியே குதிக்கணும், குதிச்சு குதிச்சு போய் தவக்கலை மாதிரி குதிச்சு போய் டோரை தொட்டு வரணும், அந்த மாதிரி ரொம்ப ஹார்டான டாஸ்க்காக கொடுக்குறாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெஃப்ரியை நூறு தோப்பு கரணம் போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பெண்கள் அணிக்கு கொடுத்துருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா பெண்கள் அணின்னு வந்துட்டாலே ரொம்ப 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 சாஃப்டான விஷயத்தை தான் மஞ்சரி அவங்க பண்ணுறாங்க. ஆண்கள் அணிக்குன்னு வந்தாமே எல்லாமே கஷ்டமான ஃபிசிக்கல் டாஸ்க்காக கொடுக்குறாங்க. ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு பேசுகிறவங்களுக்கெல்லாம் இதே மாதிரி ஒரு கஷ்டமான ஃபிசிக்கல் டாஸ்க் அவங்க கொடுத்துருந்தா எல்லாரும் ஒத்துருந்துருப்பாங்களா? அந்த இடத்துல மட்டும் ஆணும் பெண்ணும் சமம் இல்லை அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. உண்மையிலே மஞ்சரி அவர்கள் ரொம்ப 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 பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பார்ஷியாலிட்டியாக தான் இருக்காங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அண்ட் பேச சொன்னால் மட்டும் பயங்கர வியாக்கியானமாக வந்து பேசுவாங்க, இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்ட்டு. ஆனால் ஒரு கேப்டனாக இருக்கிற அந்த பொறுப்பில் கூட அதுக்கு வந்து தகுதி இருக்கிற மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்களா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கேப்டன் அப்படின்னு வந்தோடனே பெரிய பொறுப்பு நம்மளுக்கு வந்துருச்சு, நம்ம தான் டாமினேட் பண்ண போகிறோம், நம்ம சொல்கிறத எல்லாருமே கேட்கணும் அப்படின்ற திங்கிங் மஞ்சரிக்கு வந்துருச்சா அப்படின்ற ஒரு டவுட்டாக தான் இருக்குது.
காரணம், அவங்க டீல் பண்ணுற விதமே ஆண்கள் அணி தனியாகவும் பெண்கள் அணி தனியாகவும், நான் இவங்களுக்கு தான் ஃபேவராக தான் ஆட போகிறேன், கேப்டன்னு ஒரு பதவி கிடைச்சது நான் நடுநிலையாக இருக்கிறதுக்கு இல்லை, என்னோட அணிக்கு ஃபேவரபுள் பண்ணுறதுக்காக தான் அப்படின்ற மாதிரி மஞ்சரி ஆடி இருக்காங்க. இது உண்மையிலேயே பிக் பாஸுக்கான ஒரு கேமாக இல்லை. பிக் பாஸ் வந்து ஆட்டத்தை எப்படி சுவாரஸ்யமாக்கணும் அப்படின்ட்டு தான் மண்டே வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தாரே தவிர ஆட்டத்தை இந்த மாதிரி ஒரு தலைபட்சமாக எடுத்துன்னு போங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அட்வைஸ் பண்ணல. உண்மையிலேயே பார்க்குற ஆடியன்ஸுக்கெல்லாம் இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துக்குமே வந்து நான் ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறேன், நான் வந்து டாமினண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி மஞ்சரி கத்தினே தான் இருந்தாங்க. லைவ் ஸ்ட்ரீமிங் பார்க்கும்போது நம்மளுக்கே போதுண்டா அப்பா சாமி, இதுக்கு மேலே கத்தாதீங்கடா, நான் நான் லைவ் ஸ்ட்ரீமிங் பார்க்குறதே நிறுத்திடுறேன்டா அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுச்சு. அண்ட் ஆண்களுக்கு பயங்கரமான டாஸ்க் கொடுக்கறதாகட்டும், ஒரே ஒரு ஆள் தான் ரயான் தான் வச்சு செஞ்சார் அப்படின்னு சொல்லணும். அந்த சைடில் இருக்கிற ராஜகுருவாக இருக்கும்போது அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாமல் உடனே அழுகுனி ஆட்டம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒட்டு மொத்தமாக எல்லாம் போய் கழிவறை பின்னாடி ஒளிஞ்சிருந்தாங்க. எல்லாரையும் பிடிச்சிட்டு வந்து தண்டனை இந்த மாதிரி ராஜா வாழ்க ராஜா வாழ்க அப்படின்னு சொல்லி ஒரு கோஷம் போட சொன்னாங்க. அதுக்கெல்லாம் soundarya நடு வீட்லேயே உட்காந்து தர்ணா பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஏம்மா பாய்ஸ் அந்த பக்கம் வந்து மாட்டும் போது நீங்கள் கொடுத்த கஷ்டமான ஃபிசிக்கல் டாஸ்க்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க இருந்தாங்க. நீங்கள் வந்து கோஷம் போடுங்க ராஜா வாழ்க அப்படின்னு சொன்னா சொன்னாலே உங்களால் தாங்க முடியாமல் நடு வீட்டில் உட்காந்து தர்ணா பண்ணுறீங்க. உண்மையிலே soundarya வந்து ஏதோ மாசாக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க எல்லாம் பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் ரெண்டு வாரம் முன்னாடி வரைக்கும் soundarya மேலே எல்லாருக்கும் ஒரு அனுதாபம் இருந்தது. பட் இப்போ வந்து soundarya கத்துறதை பார்த்தாலே நம்மளுக்கு இரிட்டேஷன் தான் ஆகுது. காரணமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் எல்லாத்துக்கும் கத்தின்னு இருக்காங்க. ஏதோ நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறோம் ப்ராப்ளம்க்கு அப்படின்னு நினச்சி அவங்க பண்ணுறாங்க. பட் இருக்கிறதுலே இரிட்டேட்டிங்கான ஒரு கேரக்டராக soundarya மாறின்னு வராங்கன்னு தான் புரியுது. இன்னைக்கு யார் யாரை காப்பாற்றுறதுக்கு இந்த லைவ் ஸ்ட்ரீமில் இருக்கிறதெல்லாம் மறைச்சி Vijay Tv வெளியிட போகிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நம்ம கண்டினியூஸாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். லைவ் ஸ்ட்ரீமில் வர சில விஷயங்களை வந்து Vijay Tv அப்படியே மறைச்சிடுறாங்க. இப்போ இவங்களுக்கு வழக்கம் போல் விஜய் விஷாலுக்கும் தர்ஷிகாக்கும் இருக்கிற அந்த ஒரு லவ் ஸ்டோரி ஸ்கிரிப்டை வந்து இவங்க டெவலப் பண்ண போகிறாங்களா, இல்லை ஏற்கனவே வெளில பார்த்துட்டு வந்து ராணவ் பவித்ரா மேலே நான் ஒரு லவ் ஸ்டோரி ஸ்கிரிப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறத இவங்க ஃபோக்கஸ் பண்ண போகிறாங்களா எதுன்னு தெரியல. உண்மையிலே வீட்டில் நடக்கிற பிரச்சனையை காமிக்காமல் இவங்க எதை காமிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, இவங்க என்ன ஸ்கிரிப்ட் பண்ணி வச்சிருக்காங்களோ அதை மட்டும் காமிச்சா போதும் அப்படின்னு பிக் பாஸ் நினைக்கிறது உண்மையிலே இந்த சுவாரஸ்யத்தை வந்து உண்மையிலே இந்த சீசன் ஃபுல்லாகவே சுவாரஸ்யமற்ற ஒரு விஷயமா மாற்றுது. இனிமேலாவது பிக் பாஸ் உண்மையை மக்களுக்கு காமிப்பாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இவ்வளோத்துக்கும் வந்து வக்கனையாக வியாக்கரணம் பேசுகிற Vijay Sethupathi அவர்கள் இதுக்கு உண்மையிலேயே பெண்கள் அன்னைக்கு இவ்வளோ பார்ஷியாலிட்டியாக இருக்கிற மஞ்சரி அவர்களை பற்றி வீக்கெண்டில் கேள்வி கேட்பாரா இல்லையா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம் தான். ஒருவேளை Vijay Tv வந்து Vijay Sethupathi வந்து அதை பற்றி கேட்கலன்னா மக்கள் பிரதிநிதின்னு தயவு செஞ்சு அடுத்த தடவை அவர் சொல்லிக்க வேணாம் அப்படின்றதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்குது. நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் பார்த்துருந்தீங்கன்னா எவ்வளோ கடுப்பானீங்க அப்படின்றத comment இல் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை இதை Vijay Tv போடுவாங்கன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றதையும் comment பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மஞ்சரியோட கேப்டன்சி முக்கியமாக எவ்வளோ இரிட்டேஷனாக இருக்குது அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.